ஐயா சொன்னவை ஒவ்வொன்றாக இருக்கிறது. இதை பார்க்கின்ற பொழுதுதான் மனதுக்கு வருகிறது. எங்க பார்த்தாலும் சினிமா கலாச்சாரம். கோயில்ல திருவிழான்னா சினிமா, வீட்டுல கல்யாணம் காட்சின்னா சினிமா. இப்படி பார்க்கின்ற இடமெல்லாம் இன்று அதற்கு அடிமைப்பட்டுக் கொண்டே இருக்கிறது இந்த மனம். சங்க கூட்டம் இல்லையப்பா, சரச கூட்டம் இக்கலியில் என்று ஐயா சொன்னது இந்த வாக்குக்கும் பொருத்தமாக இருக்கிறதே. ஐயா சொல்லுகிறாரே, அரகரா என்ற சொல்லை கரையராவாவி நீசன் அறியவும் மாட்டான் ஐயோ சிவனே ஐயா. சிவசிவா என்ற சொல்லு அவகட நீசருக்கு தெரியவும் மாட்டாத ஐயோ சிவனே ஐயா. எப்ப பார்த்தாலும் வாயில சினிமா பாட்டு முணுமுணுக்கிற. வீட்டுல ஒரு காலையில சுப்பிரபாதம் போடணும்னா இல்ல.